வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல், அப்போ காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும், ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அதாவது உணவை மருந்தாக்கும் கலை என்று சொன்னால் அந்த உணவை பக்குவப்படுத்தி சாப்பிடுதல். அப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எதையுமே அழிக்காமல் பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அவருடைய தன்மை மாறாமல் சாப்பிடக்கூடிய கலையை கற்று தெரிந்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு என்பது முதியோர் வாக்கு, முன்னோர் வாக்கு. அப்ப மூத்தோர் சொல்லும் முதியோர் வாக்கும் ஒரு பொழுதும் தவறாகாது. இப்ப நாம் தவறாக, அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவை எப்படி மருந்தாக மாற்றிக்கொள்ள வேண்டும்ங்கிற கலையை கற்றுக்கொள்ளாத காரணத்தினாலதான் இன்றைக்கு நமக்கு வரக்கூடிய அனைத்து வியாதிகளுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பதே நாம் உண்ணக்கூடிய உணவுதான். அப்ப யார் ஒருவர் உணவை மருந்தாக்கும் கலையை தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையின் தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல கீரை வகைகளை கொண்டு, அப்ப நமதுக்கு வீட்டுக்கு அருகாமையில எளிதாக வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய இந்த கீரைகளை கொண்டு ஒரு கசாயம் தயாரிக்கக்கூடிய முறையை கற்றுக்கொண்டு வருகின்றோம். இந்த கசாயம் நமது உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடுகளுக்கு, அதாவது உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகளுக்கு ஒரு உடனடி நிவாரணியாக, அப்ப சாப்பிட்ட உடனே சில நாட்களிலோ அல்லது சில வாரங்களிலோ அந்த குறைபாடு முற்றிலுமாக உடம்பை விட்டு வெளியேற்றுவதற்கு ஒரு உடனடி நிவாரணியாக இந்த கசாயம் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது.
அப்ப இன்றைக்கு இந்த கீரை கசாயத்துல எந்த கீரையை பத்தி பார்க்க போறோம் கேட்டா, எல்லாத்துக்குமே நன்கு தெரிந்த ஒரு கீரை. அது என்ன கீரை என்று எல்லா சொல்லுவீங்க. எல்லா கீரையும் எல்லாருக்கும் நன்றாகத்தான் தெரியும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கீரை தண்டு கீரை. தண்டு கீரை பார்த்திருக்கீங்களா? தண்டு கீரை ஒரு ஒரு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்காவது நல்லா வளரும். அப்ப இந்த தண்டுக்கீரையினுடைய ஆறு மாத வளர்ச்சி ஆறு மாதங்கள். அப்ப இந்த தண்டுக்கீரை வளரக்கூடிய அதுல நம்ம எப்பொழுது சாப்பிட வேண்டும் என்றால், நூறுல இருந்து நூத்தி இருபது நாட்கள் வரை விளைந்த அந்த தண்டுக்கீரையை எடுத்து நாம் சமைத்து சாப்பிடும் பொழுது அதுல அந்த நாறு நாராக இருக்காது, மிகவும் ருசியாக இருக்கும். அப்ப நூத்தி இருபது நூறுல இருந்து நூத்தி இருபது நாட்கள் வரை விளைந்த அந்த தண்டுக்கீரையை எடுத்து நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உடம்புக்கு வலிமையையும் பொலிவையையும் கொடுக்கக்கூடியதுதான் இந்த தண்டுக்கீரை. இந்த தண்டுக்கீரையை பொறுத்தளவுல இரண்டு விதமான தண்டுக்கீரை இருக்கிறது. ஒன்று சிகப்பு நிறத்துல செந்தண்டுக்கீரை என்று சொல்வார்கள், இன்னொன்னு வெண் தண்டுக்கீரை என்று சொல்வார்கள். இரண்டுமே பார்த்தீங்கன்னா இரு வேறு விதமான மருத்துவ குணங்களை கொண்டதாக மருத்துவ நூல்கள் கூறுகின்றன. அப்ப நமக்கு அருகாமையில பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே கிடைக்கக்கூடிய ஒரு தண்டுக்கீரை செங்கீரை தண்டு தான். அதாவது செங்க சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த தண்டுக்கீரை தான். அதை வச்சுதான் இன்னைக்கு நாம் கசாயம் செய்ய பார்க்கிறோம். இந்த தண்டுக்கீரையை பொறுத்தளவுல நீர் கடுப்பு சார்ந்த குறைபாடுகளை போக்கக்கூடியது, அதுக்கடுத்து வெட்டை சூடை போக்கக்கூடியது, உடல் சூட்டை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த தண்டுக்கீரைக்கு உண்டு. அப்ப சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை இந்த தண்டுக்கீரை தான். அப்ப சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்துவதற்கு இந்த தண்டுக்கீரை ஒரு அருமருந்தாக விளங்குகின்றது. வேற என்னன்னு பார்த்தோம்னா, இந்த தண்டுக்கீரை இளமையிலேயே ஒரு சில பேர்த்துக்கு இளமையிலேயே ஒரு முதுமையான தோற்றத்தை கொடுக்கும். அந்த இளமையிலேயே வரக்கூடிய முதுமையை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த தண்டுக்கீரைக்குத்தான் உண்டு. இப்ப இவ்வளவு இந்த தண்டுக்கீரையில நீங்க எந்த வகையான உணவாக சமைத்து சாப்பிட்டாலும் சரி, அது மிக ருசியாகவும் இருக்கும், உடலுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதுதான். அப்படி என்ன இந்த தண்டுக்கீரையில சத்துக்கள் எல்லாம் நிறைந்து இருக்கிறது என்று கேட்டால், வைட்டமின் ஏ, வைட்டமின் சி நிறைந்து காணப்படுகின்றது. கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்துக்கள் மற்றும் தாது பொருட்கள் நிறைந்து காணப்படுகின்றன. அப்ப தாமிரச்சத்து, மணிச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து, vitamin B one, vitamin B two, அது புரதம், தாது உப்புக்கள், மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், கந்தகம், குளோரின், ஆக்சாலிக் அமிலம் போன்ற நிறைய சத்துக்கள் நிறைந்து காணப்படக்கூடிய இந்த தண்டுக்கீரையை வைத்துதான் இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் தயாரிக்க போகின்றோம்.
இந்த கசாயத்திற்கு பெயர் என்னென்று கேட்டால் தண்டுக்கீரை சீரக கசாயம். தண்டுக்கீரை சீரக கசாயம். இந்த தண்டுக்கீரை சீரக கசாயம் நமது உடம்புல எந்த குறைபாட்டுக்கு ஒரு மருந்தாக, ஒரு உடனடி நிவாரணியாக அமையப் போகிறது என்று கேட்டால், அதிகப்படியான உடல் சூட்டினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடியது இந்த தண்டுக்கீரை சீரக கசாயம். அப்ப இந்த கசாயம் எதற்கு மருந்தாக பயன்பட போகிறது? அதிகப்படியான உடல் சூட்டினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அருமருந்து. அப்ப இந்த தண்டுக்கீரை சீரக கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கையளவு தண்டுக்கீரை, ஒரு ஸ்பூன் சீரகம், மூன்று சிட்டிகை மஞ்சள் தூள். இந்த மூன்று பொருட்கள் தான் நமக்கு தேவை. அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் மூன்று. அவை எவை? ஒன்று, ஒரு கையளவு தண்டுக்கீரை, சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு, மஞ்சள் தூள் மூன்று சிட்டிகை. இந்த மூன்று பொருளை வைத்து நாம் கசாயம் செய்ய போகின்றோம். இப்பொழுது கசாயம் எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். முதலில் தேவையான அளவுக்கு தண்டுக்கீரையை ஆய்ந்து, அப்ப பழுப்பான இலைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளை தேர்ந்தெடுத்து ஒரு கை அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த இலையை எடுத்து, தண்டு கீரையை எடுத்து சுத்தப்படுத்தி அதனை ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். அப்போ ஒரு பாத்திரத்துல போட்டு அதுல ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து மூன்று சிட்டிகை மஞ்சள் தூளை போட்டு ஒரு ஐநூறு மில்லி தண்ணீரை ஊற்றி, அப்ப முதல்ல என்ன செஞ்சோம்? கீரையை சுத்தப்படுத்தி ஆய்ந்து வைத்துக்கொண்டு, ஆய்ந்து வைத்திருக்கக்கூடிய கீரையை பாத்திரத்துல போட்டு அதுல சீரகத்தை சேர்த்து மஞ்சள் தூளை போட்டு ஒரு ஐநூறு மில்லி தண்ணீரை ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து பாதி அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் செய்முறை. புரிஞ்சிருச்சா? எப்படி கீரையை எடுத்தோம், சுத்தப்படுத்தணும், சுத்தப்படுத்தின கீரையை எடுத்து பாத்திரத்துல போட்டோம், அதுல சீரகத்தை சேர்த்தோம், மஞ்சள் தூளை சேர்த்தோம், அரை லிட்டர் தண்ணீர் ஊற்றினோம், நன்றாக கொதிக்க வைத்தோம், பாதி அளவாக சுண்ட வைத்தோம், இறக்கி வடிகட்டி வச்சாச்சு. புரிஞ்சிருச்சா? ரைட். இதை சாப்பிடணும். எப்பொழுது சாப்பிட வேண்டும்? யார் சாப்பிட வேண்டும்? அதிகப்படியான உடல் சூட்டினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்கள்.
உடல் சூட்டினால் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருப்பவர்கள், அப்போ உடல் சூட்டை தணிக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த தண்டுக்கீரை சீரக கசாயத்தை தயார் செய்து காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் சாப்பாட்டுக்கு முன்பு, வெறும் வயிற்றில் காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் வெறும் வயிற்றில இந்த தண்டுக்கீரை சீரக கசாயத்தை தொடர்ந்து குடிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க உடம்புல அதிகப்படியான சூட்டை தணித்து அவங்களுடைய உடலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இது மிக மிக எளிமையான ஒரு கீரை, எப்பொழுதுமே கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. மழை காலம் நன்றாக சுற்றுப்புற பகுதிகள் அனைத்திலுமே நன்றாக விளைந்து கொண்டிருக்கின்றது. அப்ப நல்ல இடத்துல விளைந்த கீரைகளை தேர்ந்தெடுத்து இந்த கீரையில இந்த கசாயத்தை தயார் செய்து உடல் சூட்டினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து இதனை பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் அதனை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். இப்ப இந்த ஒரு எளிமையான கசாயத்தை நாம் செய்து பார்க்கலாம் அல்லவா? கட்டாயம் செய்து பாருங்க, பலனை உணருங்கள். மீண்டும் நாளைக்கு இதே தண்டுக்கீரையை வைத்து இன்னொரு குறைபாட்டு தீர்ப்பதற்கு ஒரு எளிமையான கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.